பிதா சுதன் பரிசுத்தாவி மிக பரிசுத்த தமத்திருத்துவ கடவுள் இருக்கிறார் மாதாவோட. அதனால தான் மாதாவும் பன்மையில் பேசுகிறாங்க. மாதா பிறக்கிறதுக்கு முன்னாலே கடவுள் மாதாவை முன்னறிவிக்கிறார். அப்பையும் பிதாவாகிய கடவுள் பன்மையில் பேசுகிறார். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். மாதா வந்து ஏதோ ஒரு சாதாரண பெண். எதுக்கு எங்கள் எப்போ பார்த்தாலும் மாதா ஒரு சாதாரண பெண், நம்மளை மாதிரி அவளும் ஒரு சாதாரண பெண்ணுங்கிறது. அதாவது மாதா பரிசுத்த தமத்திருத்துவத்தோடு இணைந்திருக்கிறாங்கன்றத ஏற்றுக்கிறது இல்லை மாதாவோட எதிரிகள். பைபிளில் இருக்கிற விஷயத்தை ஏற்றுக்கலைன்னா அப்போ அவங்கெல்லாம் யாராக இருக்குன்னா கண்டிப்பாக கடவுளால் சபிக்கப்பட்ட அந்த பிசாசு, அந்த பாம்பாக தான் இருப்பாங்க. பிதா சுதன் பரிசுத்தாவி மாதா எப்படி இந்த மூன்று பேரோடு சம்பந்தப்படுத்திருக்கிறாங்க பட்டிருக்கிறாங்கன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லூக்காஸ் 1வது அதிகாரம் 26வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா,
ஆறாம் மாதத்தில்
பிதாவாகிய எல்லா அருளும் மாதாவிடம்தான் இருக்குது அப்படின்ட்டுன்னு கபிரியேல் தூதர் சொல்றார். இதை எதிர்த்தீங்கன்னா சபிக்கப்பட்டவர்களா ஆவீர்கள் மாதாவின் எதிரிகளே. அப்ப அருள் வரங்களின் தாய் என்ற மாதாவை, அப்ப கடவுளுக்கு பெயரை கொடுத்தவர்கள் தாய், தேவத்தாய். என்ன மாதிரி புல்லரிக்குது இப்போ எனக்கு சொல்றப்பே. பிதா வராரு, சுதன் வராரு, பரிசுத்தாவி வராரு, கபிரியேல் தூதர் இதெல்லாத்தையும் வந்து கொடுக்குறார். இதெல்லாம் நம்பாமல் இருக்க முடியாது. கபிரியேல் தூதர் நம்பாமல் இருக்க முடியுமா? மாதாவின் எதிரிகளே, உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறேன். அது லூர்து பகுதியில் பேசுன லோக்கல் மொழி, அதில் கியூசோ ஏரா இமாக்குலேட்டா கன்செப்சியோ அப்படின்றாங்க. நீங்கள் எங்கே லூர்து மாதா கெபி பார்த்தீங்கன்னாலும் இந்த வார்த்தை அங்கே இருக்கும். மாதாவுடைய பாதத்தில் கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும், இல்லைன்னா மாதாவை சுற்றி இருக்கும். இந்த பிரெஞ்சு மொழியில் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ எப்படிப்பட்ட தாயாக இருப்பாங்க அவங்க?
நாமே.
ஆமாம், சக்தி மிகுந்த கன்னிகை, வல்லமை மிக்க தாய் அவங்க. ஏன்னால் அவங்க தனி ஒரு ஆளாக இல்லை, அவங்க கூட இருக்கிறது மிக பரிசுத்த தமத்திருத்தவம் அப்படின்னா அவங்க எல்லாமே அந்த தாய்க்கு தகும். அது தகுதியும் நீதியுமானது. மாதாவை புகழ்றது, கொண்டாடுறது, அவங்கள மகிமைப்படுத்துறது, தேரெடுக்கிறது, ஜோடிக்கிறது, எல்லா புகழ்ச்சிக்கும் மாதா தகுதியானவர்கள். மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் பெயரால் வாழ்த்துக்கள். நாமே என்ற வார்த்தையும் மாதாவும், இதுதான் இன்னைக்கு டாபிக்.
ஏன்னா நாமே என்ற வார்த்தையும் மாதாவும் அப்படின்னு வித்தியாசமாக இருக்குதா அப்படின்னு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாம், வித்தியாசமானது தான், எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அதுக்குள்ளே ஒரு பெரிய மறைபொருள் இருக்குது. அதை நாம் இன்றைக்கி, அது ஒரு சுரங்கம் மாதிரி, அந்த சுரங்கத்துக்குள்ளே போய் அப்படியே தோண்டி எடுத்தோம்னா மாதா இருப்பாங்க அங்கே. அதுதான் இந்த நாமே என்ற வார்த்தையும் மாதாவும். இந்த நாமே அப்படின்ற வார்த்தை பைபிளில் அடிக்கடி வர்ற வார்த்தை. அதனால் அந்த வார்த்தை எப்படி மாதாவோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த வீடியோக்குள் போய் மாதாவை பார்ப்பதற்கு முன்பாக தேவதாயை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவான்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தொழியை தேவான்னைக்கு தெரிவிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, நாமே என்ற வார்த்தையும் மாதாவும். இப்போ ஒரு 2 பைபிள் வசனங்களை பார்ப்போம். அதில் அந்த நாமே என்ற வார்த்தை எப்படி இருக்குது? முதலாவது 10 கட்டளைகள். அந்த 10 கட்டளைகளில் முதல் கட்டளை பிதாவாகிய கடவுள் நமக்கு கொடுக்குற கட்டளை அது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, பிதாவாகிய கடவுள், உன் கடவுளாகிய ஆண்டவர் நாமே, நம்மை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லாமல் போவதாக. உன் கடவுளாகிய ஆண்டவர் நாமே, நம்மை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லாமல் போவதாகன்றார் பிதா. இந்த நாமேன்றது பார்த்தா பன்மையில் இருக்குது, ப்ளூரலில் இருக்குது. அப்போ இந்த நாமே அப்படின்னா என்ன? ஒருத்தர் இல்லை, பன்மையாக இருக்கிறார். அப்போ பிதாவாகிய கடவுள் அப்படின்னாவே பரிசுத்த தமத்திருத்துவம் அப்படின்றதான் நமக்கு கத்தோலிக்க திருச்சபை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இறையியல் தத்துவம். கடவுள் 3 ஆட்களாக இருக்கிறார், பிதா, சுதன், பரிசுத்தாவி. ஆனால் ஒரே ஆள். இது மிகப்பெரிய மறைப்பொருள். இதுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் நம்ம சின்னதுலேருந்து கேட்குறோம், அதுக்குள்ளே போகலை. இது கடவுள் 10 கட்டளை கொடுக்குறாருன்னா அதில் முதல் கட்டளை என்னென்னா, நாமே, நம்மை தவிர உனக்கு வேறு கடவுள் இல்லைன்ட்டார். அங்கே ப்ளூரல் பன்மையில் பேசுகிறார் நாமேன்றது. அடுத்ததாக இரண்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனம். இந்த வசனத்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது. கத்தோலிக்க திருச்சபையில் மிக மிக புகழ்பெற்ற வசனம். ஏன்னா அங்கே மாதா இருப்பாங்க இல்லையா அந்த வசனத்தில், ஆதியாகமம் 3:15. அதனால் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். எப்படி இருக்குதுன்னா, பிதாவாகிய கடவுள் பேசுகிறார், யார்கிட்டன்னா சாத்தான்ட்ட, அந்த பாம்பு கிட்ட. ஏன்னா பாம்பு ஏவாளை ஏமாத்துனுச்சு இல்லையா? அப்போ கடவுள் அந்த பாம்பு கிட்ட பேசுகிறார் கோபமாக. அது என்ன? உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம். இந்த உண்டாக்குவோம் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பன்மை வருது. ஒருத்தரா இல்லை, பன்மையாக இருக்கிறார் கடவுள். ஒருவருக்கு மேற்பட்ட நபர்களாக இருக்கிறார். அப்போ என்ன? பிதா சுதன் பரிசுத்தாவி தான் கடவுள், பிதாவாகிய கடவுள் பேசுகிறப்ப. இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம பார்க்குறோம். ஒன்று 10 கட்டளைகளில் நாமே உன் கடவுள், நம்மை தவிர உனக்கு வேறு யாரு கடவுளும் இல்லைன்ட்டாரு. அங்கே பன்மை. ரெண்டாவது வசனம் ஆதியாகமம் 3:15 உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம் அப்படின்றார். கத்தோலிக்க விவிலியத்தில் இப்படி தான் இருக்கும். ஓம் உண்டாக்குவோம் அப்படின்ட்டு இருக்கும். ஒருமையில் இருக்காது. உண்டாக்குவோம்னு பன்மையில் தான் இருக்கும். தமிழ் பரிசுத்த கத்தோலிக்க தமிழ் விவிலியத்தில் இப்படி தான் இருக்கும், பன்மையில். சரி சரி, இதுக்கும் மாதாவுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்கள் கேட்பீங்க. அங்கே மாதா சம்பந்தப்படுகிறார்கள். இப்போ பன்மையில் பேசிய கடவுளோடு மாதா இருக்கிறாங்க. மாதாவோடு பிதா சுதன் பரிசுத்தாவி மிக பரிசுத்த தமத்திருத்துவ கடவுள் இருக்கிறார் மாதாவோட. அதனால தான் மாதாவும் பன்மையில் பேசுகிறாங்க. மாதா பிறக்கிறதுக்கு முன்னாலே கடவுள் மாதாவை முன்னறிவிக்கிறார். அப்பையும் பிதாவாகிய கடவுள் பன்மையில் பேசுகிறார். ஏவாள் இருந்தப்ப மாதா இல்லை. அப்போ ஏவாள் கீழ்ப்படியாமையில பாவம் செஞ்சு சாவை நமக்கு கொடுத்ததுனால அவருக்கு என்ன பண்ணுறார், அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கணுன்றதுக்காக ஒரு பெண்ணை நியமிக்கிறார். அதுதான் மாதா. அந்த மாதாவை அங்கே முன்னால் முன்னறிவிக்கிறார் கடவுள். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம்ன்றார். அந்த பெண் யாருன்னா அதுதான் மாதா. இப்போ இந்த மாதாவோடு தூய பரிசுத்த தமத்திருத்துவம் கடவுள் இருக்கிறார். 3 பேர் இருக்கிறாங்க. பிதா சுதன் பரிசுத்தாவி, அவங்க 3 பேரும் மாதாவோட இருக்காங்க. இதை மறுக்கவே முடியாது. இதெல்லாம் மறுத்தா அந்த 3 பரிசுத்த தமத்திருத்துவத்தோடைய கடவுளுடைய சாபத்துக்கு, தண்டனைக்கு, தீர்ப்புக்கு உள்ளாகும். இதை மாதாவை எதிர்க்கின்றவர்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். மாதா வந்து ஏதோ ஒரு சாதாரண பெண், எதுக்கு எங்கள் எப்போ பார்த்தாலும் மாதா ஒரு சாதாரண பெண், நம்மளை மாதிரி அவளும் ஒரு சாதாரண பெண்ணுங்கிறது சாதாரண பெண்ணெல்லாம் கிடையாது. அவங்க அசாதாரண பெண், அசாதாரணமானவங்க மாதா. ஏன் அசாதாரணமானவங்கன்னா, உலகமே கொல்ல முடியாத கடவுளை தன்னுடைய திருவயிற்றில் தாங்கிய தாய். வேற யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல, அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. அப்போ அவங்க அசாதாரணமான தாய் பெண். அவங்கள போய் நம்ம சாதாரணமான பெண் சாதாரணமான பெண்ணுன்னு சொல்லவே கூடாது. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் பிதா, சுதன், பரிசுத்தாவியும் 3 பேரும் மாதா கூட இருக்கிறாங்க. அவங்க இந்த 4 பேரையும் பிரிக்கவே முடியாது. 4 பேரையும் பிரிக்கவே முடியாது. அப்படி பிரிக்கிறவங்க இந்த தூய பரிசுத்த தமத்திருத்துவத்துக்கு எதிரானவங்களாக இருப்பாங்க. மாதாவை தனியாக பிரிச்சுட்டு, ஆண்டவரை தனியாக பிரிச்சுட்டு அவங்க அதை இவங்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் பரிசுத்த தமத்திருத்துவத்துக்கு எதிரானவங்க. ஏனென்றால் பரிசுத்த தமத்திருத்துவம் மாதாவை தன்னோடு இணைத்திருக்கிறாங்க. இணைச்சிருக்கிறதுனால அவங்க பிரிக்க முடியாது. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும்னு பிதாவாகிய கடவுள் தான் சொல்கிறார். அப்போ நாம் அந்த வேலையை செய்யக்கூடாது. சரி, இப்போ டாபிக் உள்ளே போகிறோம். இப்போ மாதாவும் பரிசுத்த தமத்திருத்துவம் ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கு பைபிள் ஆதாரம் வேணும் இல்லையா? எது ஒன்றுனாலும் நம்ம பைபிளில் இருந்தால் நம்ம ஆதாரத்தை எடுக்கிறோம். பைபிள் ஆதாரம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இப்படி இருக்கிற ஒரு மேட்ரை, அதாவது மாதா பரிசுத்த தமத்திருத்துவத்தோடு இணைந்திருக்கிறாங்கன்றத ஏற்றுக்கிறது இல்லை மாதாவோட எதிரிகள். பைபிளில் இருக்கிற விஷயத்தை ஏற்றுக்கலைன்னா அப்போ அவங்கெல்லாம் யாராக இருக்குன்னா கண்டிப்பாக கடவுளால் சபிக்கப்பட்ட அந்த பிசாசு, அந்த பாம்பாக தான் இருப்பாங்க. பைபிளில் இருக்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கலைன்னா அப்போ யாராக இருக்கும்? கடவுளுக்கு எதிரியாக இருக்கணும். அந்த கடவுளுக்கு எதிரி யாருன்னா பேய், அந்த பாம்பு. ஆதியில் மனித குலத்தை ஏமாற்றி அந்த பாம்பாக தான் இருக்கணும். இந்த பிதா பரிசுத்த தமத்திருத்தோடு மாதா இருக்கிறாங்கன்றதை ஏற்றுக்கொள்ளாதவங்க எங்கெங்க இருக்குது பைபிள் ஆதாரத்துக்குன்னு கேட்பாங்க. இருக்குது புதிய ஏற்பாட்டை லூக்காஸ் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகி வரும். பிதா வருவார், சுதன் வருவார், பரிசுத்தாவி வருவார், மாதா இருக்கிறாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து மாதாவை கிட்ட இருக்கிறாங்கன்றதுக்கு பைபிள் ஆதாரம் மிக அழகாக இருக்குது. இப்போ நாமே அப்படின்ற வார்த்தையும் மாதாவும் எப்படி சம்பந்தப்பட்டிருக்குது? அப்போ நாமேன்னா பிதா, சுதன், பரிசுத்தாவி. மாதா எப்படி இந்த 3 பேரோடு சம்பந்தப்படுத்திருக்கிறாங்க பட்டிருக்கிறாங்கன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லூக்காஸ் 1வது அதிகாரம் 26வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, 6ஆம் மாதத்தில் கபிரியேல் தூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னிகையிடம் அனுப்பினார்னு வருது. கடவுள்னு அங்கே வார்த்தை வருது. கடவுள்னா யாரு? அப்போ சுதனாகிய கடவுள் உலகத்தில் பிறக்கலை. அப்போ பிதாவாகிய கடவுளும் பரிசுத்தாவியும் இருக்கிறாங்க. அப்போ அந்த பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதரை மாதாட்ட அனுப்புகிறார். அப்போ மாதாவிடம் பிதாவாகிய கடவுள் இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? கேள்வி பதில் அடுத்து வருது.
30வது வசனம், லூக்காஸ் 1வது அதிகாரம் 30வது வசனத்தில், மரியே அஞ்சாதீர், கடவுளின் அருளை அடைந்துள்ளீர் அப்படின்ட்டு கபிரியேல் தூதர் சொல்லுவார். மாதா கிட்ட கபிரியேல் தூதர் வருவார், இறை திட்டத்தை சொல்லுவார். அப்போ மாதா கொஞ்சம் பயப்படுவாங்க. அப்போ இந்த வார்த்தையை சொல்கிறார் கபிரியேல் தூதர், அஞ்சாதீர் மரியே அஞ்சாதீர், கடவுளின் அருளை பெற்றுள்ளீர். அப்போ யார் கடவுள்? பிதாதான் கடவுள். அந்த பிதாவின் அருளை பெற்றுள்ளீர்னு கபிரியேல் தூதர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். பிதாவாகிய எல்லா அருளும் மாதாவிடம்தான் இருக்குது அப்படின்ட்டுன்னு கபிரியேல் தூதர் சொல்றார். இதை எதிர்த்தீங்கன்னா சபிக்கப்பட்டவர்களா ஆவீர்கள் மாதாவின் எதிரிகளே. அப்ப அருள் வரங்களின் தாய் என்ற மாதாவை, ஃபுல் ஆஃப் கிரேஸ், அருள் நிறைந்த மரியேன்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்கன்றோம். ஆவே மரியா கிராசியா பிளேனா லத்தீன்ல சொல்றோம். முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்காங்க. ஏன்னா கபிரியேல் தூதர் சொல்றாரு அந்த வார்த்தையை, சாதாரண மனுஷன் சொல்ற, கடவுளின் அருளை அடைந்துள்ளீர்கள்ன்றாரு மாதாட்ட. அப்ப பிதாவாகிய கடவுள் வந்துட்டாரா, மாதாட்ட இருக்கிறான். ரெண்டாவது சுதனாகிய கடவுள் மாதாட்டர் எப்படி வரார்? அதே லூக்காஸ் 1வது அதிகாரம் 31வது வசனம், இதோ உம் வயிற்றில் கருத்தரித்து ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். இப்ப பரிசுத்த தமத்திருத்துவத்தில் இரண்டாவது நபர் ஆண்டவராகிய இயேசு இப்ப மாதாட்ட வரார். எப்படி? உன் வயிற்றில் கருத்தரித்து ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். மாதா தான் இயேசு என்னும் பெயரிடுவீர் என்று சொல்லப்படுறாங்க. அப்ப கடவுளுக்கு பெயரை கொடுத்தவர்கள் தாய், தேவத்தாய். என்ன மாதிரி புல்லரிக்குது இப்ப எனக்கு சொல்றப்பே. கபிரியேல் தூதர் சொல்றாரு, உடம்பெல்லாம் எனக்கு புல்லரிக்குது இப்ப. பிதாவாகிய கடவுளுடைய திட்டத்தை, அவருடைய சித்தத்தை அப்படியே கொண்டு வந்து கபிரியேல் தூதர் மாதாட்ட சொல்றாரு. என்ன? இதோ உன் வயிற்றில் கருத்தரித்து ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அந்த குழந்தைக்கு பேர் வச்சதே மாதா தாங்க. அந்த இந்த இன்னைக்கு நம்ம இயேசு இயேசு ஆண்டவர் ஏசப்பா கர்த்தர் கடவுள் எல்லாம் சொல்றோம்ல, இதெல்லாம் பெயரை கொடுத்ததே தேவத்தாய் தான். பெயரை கொடுத்ததே அவங்க தான். கபிரியேல் தூதர் சொல்றாரு, இயேசு என்னும் பெயரிடுவீர். ஃபியூச்சர் டென்ஸில் பேசுறார். பேர் நீங்கள் வைப்பீங்கன்றாரு. அப்போ வைக்கிறது யாரா இருக்கும்? பேரை கொடுக்கறது யாரா இருக்கும்? மாதா தான் அது. அதுதான் அர்த்தம், உள்ள அர்த்தம். நல்லா படித்து புரிஞ்சு படித்து பாருங்க, அதுதான் அர்த்தம். ரெண்டு விஷயம், பெயரிடுவீர்ன்றத அவங்க மாதா செய்ய போகிறத முன்னாலேயே சொல்றார் கபிரியேல் தூதர். இப்படி ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், நீங்க தான் பேர் வைப்பீங்கன்றதும் இருக்குது.
ஆஹா, எவ்வளோ அருமையான ஒரு உள்ள பொதிஞ்சிருக்குது பாருங்க மாதாவுடைய அந்த ஒரு மகத்துவம், மகத்துவம் நிறைந்த தாய் அவங்க. அது பாருங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கடவுளுடைய அருள் வேணும், பரிசுத்தாவியோடைய இரக்கம் வேணும், மாதாவுடைய அன்பு வேணும். அதெல்லாம் இருந்தால் தான் இதெல்லாம் நமக்கு தெரிய வைக்கணும். இப்போ பாருங்க, எனக்கே அப்படி தான். இப்போ திடீர்னு தான் இதை சொல்கிறேன், நான் எந்த தயாரிப்பும் தயாரிக்கல, திடீர்னு சொல்கிறேன். அப்போ என்ன, கடவுள் இதை சொல்கிற வைக்கிறார் நம்மளை. இந்த அருளை கத்தோலிக்கர்களாகிய நமக்கும் கொடுக்கிறார். மாதாவை எதிர்க்கின்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இதை கருத்தை கொடுக்கிறார். இப்போ 3 பரிசுத்த ஆட்கள், பிதா, சுதன், பரிசுத்தாவில 2 பேர் வந்துட்டாங்க மாதாட்ட. மூன்றாவதாக பரிசுத்தாவி. அதே லூக்காஸ் 1வது அதிகாரம் 35வது வசனம். அதற்கு வானதூதர், அதாவது கபிரியேல் தூதர், பரிசுத்த ஆவி உம்மீது வருவார், உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும் அப்படின்றார் கபிரியேல் தூதர் மாதாட்டா. ஐயோ, இதெல்லாம் எப்படி ஆகும், எங்கனமாகும், நானே கணவனை அறியேனே அப்படின்றாங்க மாதா. அப்ப இந்த வார்த்தையை சொல்றார் கபிரியேல் தூதர். அதற்கு வானதூதர், பரிசுத்த ஆவி உம்மீது வருவார், உன்னதரின், அந்த உன்னதர் யார்? அதுதான் பிதா. உன்னதர்னா உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும். அப்ப பரிசுத்தாவி உம்மீது வருவாருன்னு சொல்லிட்டாரு. இப்போ பரிசுத்தாவி ஒருத்தர், ஒரு ஆள், உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும் அப்படின்னா உன்னதர் யாரு? பிதாவாகிய கடவுள். அவருடைய வல்லமை எது? பரிசுத்தாவி உம்மீது நிழலிடும். இப்ப பிதாவும் பரிசுத்தாவியும் வந்துட்டாங்களா? அதுக்கு முன்னால உங்க வயிற்றுல ஆண்டவராக இயேசு பிறப்பார், அவருக்கு இயேசுன்னு நீங்க பெயரிடுவீர்னு சொல்லிட்டாங்களா? அப்ப பிதா, சுதன், பரிசுத்தாவி 3 பேரும் மாதாவோட இருக்கிறாங்களா? மாதாவோட இருக்கிறாங்களா? இது எங்க ஸ்டார்ட் ஆனிச்சு? ஆதியாகமம் 3:15 இந்த 3 பேரும் ஒன்றா இருக்கிற விஷயம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. பைபிளுடைய முதல் புத்தகத்தில் 3வது அதிகாரத்திலேயே அந்த 3ன்ற எண்ணு கூட ஒரு அருமையான அர்த்தம் இருக்குது. பிதா, சுதன், பரிசுத்தாவி. அங்கேயும் கடவுள் எப்படிலாம் நியமிச்சு வச்சிருக்காரு பாருங்க மாதாவுடைய மகத்துவத்தை. இதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. இதெல்லாம் மறுத்தோம்னா தண்டனைக்கு உள்ளாகும். இது கடவுள் பொதிஞ்சு வச்சிருக்காரு இந்த மறை உண்மையில. இந்த மூன்றுங்கிற நம்பர் எதுக்கு வரணும்? ஏன் வரணும்? 4வது அதிகாரத்தில் வர்றது இந்த மாதாவை பற்றிய அந்த முன்னறிவிப்பு, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்குன்றது. அல்லது 2வது அதிகாரத்தில் வர்றது. கடவுள் நீ ஒன்று ஒன்றுலேயே நியமிச்சு வச்சிருக்கார் மாதாவுடைய மகிமையை. இந்த 3வது அதிகாரம் 15வது வசனன்றத கடவுள் நியமிச்சு வச்சது. அந்த 3ன்றது பிதாசுதன் பரிசுத்தாவி.
அதில் மாதா வராங்க, முன்னறிவிக்கிறார் பிதா, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாகும் என்று மாதாவை அங்கே முன்னறிவிக்கிறார். அதுதான் லூக்காஸ் 1வது அதிகாரத்தில் 26லேருந்து 35 வரைக்கும் இருக்கிற வசனத்தில் டீட்டெயிலாக வருது, டீட்டெயிலாக வருது. பிதா வராரு, சுதன் வராரு, பரிசுத்தாவி வராரு, கபிரியேல் தூதர் இதெல்லாத்தையும் வந்து கொடுக்குறார். இதெல்லாம் நம்பாமல் இருக்க முடியாது. கபிரியேல் தூதர் நம்பாமல் இருக்க முடியுமா? மாதாவின் எதிரிகளே, உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ பிதாசுதன் பரிசுத்தாவி 3 பேரும் ஒன்றா மாதா கூட இருக்கிறாங்கன்ற விஷயத்த நீங்கள் எதிர்க்கிறீங்களா? அதை நம்புறீங்க, நம்பாமல் இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் கபிரியேல் தூதர் சொன்னதை நம்பாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தண்டனை எப்படி தெரியுமா கிடைக்கும்? அந்த ஒன்றாவது லூக்காஸ் 1வது அதிகாரத்தில் உங்களை மாதிரியே நம்பாமல் இருந்தவருக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுங்க, நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் உண்மையான அக்கறை உள்ளவங்களாக இருந்தால் நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுவீங்க. மாதாவின் எதிரிகளே, லூக்காஸ் 1வது அதிகாரத்தில் ஸ்டார்டிங்லேருந்து அந்த 25வது வசனத்துக்கு முன்னால் வரைக்கும் படித்து பாருங்கள். கபிரியேல் தூதர் சொன்னதை நம்பாதவருக்கு என்ன ஆச்சுன்னு. இப்போ பிதாவும் சுதனும் பரிசுத்தாவியும் மாதாவும் பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறவர்கள். இவங்க தனித்தனி ஆளாக இருக்க முடியாது, ஒன்றா தான் இருக்கிறப்பாங்க எப்பயுமே. அப்போ இதுக்கு பைபிள் ஆதாரம் இதுதான், இதை நம்ப வேண்டும். சரி, இதை எப்படி மாதா எங்கே ரிஃப்ளெக்ட் பண்ணாங்க? அடுத்த ஒரு ஸ்டேஜ் நிலை. மாதா 1858வது ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் காட்சி கொடுத்தாங்க. தொடர்ந்து 18 முறை பெர்னதத் என்ற சிறுமிக்கு. அந்த குழந்தை 17 முறையும் மாதாவை சந்திக்குது. அவங்க பேர் என்னன்னு கேட்கறதுக்கு அதுக்கு ஆசை. கேட்குறாங்க, ஒரு சில டைம் கேட்குறாங்க முன்னாலேயே. அவங்க இரு பொறு வெயிட் பண்ணுன்ற மாதிரி அவங்க உடனேயெல்லாம் சொல்லலை மாதா தன்னுடைய பேரை. கடைசி காட்சி 18வது முறை மாதா தரிசனமாக வராங்க அந்த குழந்தைக்கு முன்னால். அப்போ அந்த குழந்தை கேட்குது. மார்ச் மாதம் 25ஆம் தேதி மங்கள வார்த்தை திருவிழா அன்றைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த குழந்தை கேட்குது மாதாவை பார்த்து. ரொம்ப நாள் அது ஒரு ஆசை தானே, உங்கள் பேர் என்னன்னு கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் கேட்டு முடிச்ச அன்னைக்கு நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொன்னப்போ கேட்குறப்ப மாதா புன்முறுவலோடு பதில் சொல்கிறாங்க. நாமே அமல உற்பவம்ன்றாங்க. நாமே அமல உற்பவம். பிரெஞ்சு மொழியில் அந்த அந்த லூர்து கிராமத்து பகுதியில் பேசியிருந்த அந்த டயலக்ட்னுவாங்களே, அந்த லோக்கல் லாங்குவேஜ், அந்த உள்ளூர் மொழியில் மாதா அந்த குழந்தைகிட்ட பேசுகிறாங்க, பெர்னதத்துக்கிட்ட. கியூசோ இரா இமாக்குலேட்டா கன்செப்ஷியோன்றாங்க.
அதுதான் அவங்க பேசுனது, மாதாவுடைய வார்த்தை. அவங்க தன்னுடைய பேரை சொன்னது பிரெஞ்சு மொழியில், அதுவும் அந்த லோக்கல் மொழி, அது அந்த லூர்து பகுதியில் பேசின லோக்கல் மொழி. அதில் கியூசோ ஏரா இமாக்குலேட்டா கன்செப்சியோ அப்படின்றாங்க. நீங்கள் எங்கே லூர்து மாதா கெபி பார்த்தீங்கன்னாலும் இந்த வார்த்தை அங்கே இருக்கும். மாதாவுடைய பாதத்தில் கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும், இல்லைன்னா மாதாவை சுற்றி இருக்கும். இந்த பிரெஞ்சு மொழியில் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? நாமே அமல உற்பவம்ன்றாங்க. மாதா இங்கே பன்மையில் பேசுகிறாங்க. இங்கே மாதா எப்படி பிதாவாகிய கடவுள் ஆதியாகமத்தம் 3:15 பேசினாங்களோ அதே மாதிரி 10 கட்டளைகளை நாமே உன் கடவுள், நம்மை தவிர உனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னாரோ அதே போல் மாதாவும் பேசுகிறாங்க. நாமே அமல உற்பவன்றாங்க. அப்போ நான் தனியாள் இல்லை, நான் பிதா சுதன் பரிசுத்தாவி என்னோடு இருக்கிறாங்க, நான் அவங்களோடு இருக்கிறேன்றத மாதா லூர்து நகரத்தில் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ இந்த மிக பரிசுத்த தாய் மிக பரிசுத்த தமத்திருத்துவத்தோடு ஒன்றாக இருக்கிறவங்களா இருக்காங்க. அப்போ எப்படிப்பட்ட தாயாக இருப்பாங்க அவங்க? ஆமாம், சக்தி மிகுந்த கன்னிகை, வல்லமை மிக்க தாய் அவங்க. ஏன்னால் அவங்க தனி ஒரு ஆளாக இல்லை, அவங்க கூட இருக்கிறது மிக பரிசுத்த தமத்திருத்தவம் அப்படின்னா அவங்க எவ்வளவு வல்லமை அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் கடவுளே அவங்க வயிற்றுல பிறந்தார். 10 மாதம் அவங்க அப்படியே வயிற்றுல வச்சிருந்தாங்க மாதா. ஒரு அருமையான ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன் நான் ஃபேஸ்புக்கில். இந்த இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு போடுறப்ப அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட நான் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு போடுறேன், இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். கடவுள் சிலுவையில் அறையப்பட்டு அந்த சிலுவையை நீங்கள் வந்து ரொம்ப மரியாதையாக வச்சிருக்கிறீங்க. ஆனால் கடவுளை தன்னுடைய வயிற்றில் 10 மாதம் சுமந்த தாயை நீங்கள் ஏற்றுக்கலையே அப்படின்ட்டுன்னு ஒரு பதிவு பார்த்தேன். அருமையான பதிவு, அருமையான பதிவு. எதேச்சியாக தான் இந்த வீடியோ இன்றைக்கி எனக்கு நான் போடணுன்ட்டு மனசு வந்துச்சு. காலையில் ஃபேஸ்புக்கில் அந்த பதிவை பார்த்தேன், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த பதிவை. அப்புறம் சாயங்காலம் பூசைக்கு போயிட்டு வர்றப்ப வர்ற வழியில் இம்மீடியட்டாக ஒரு ஃப்ளாஷ் மைண்டில் வந்துச்சு, நாமே அமல உற்பவம், நாமே என்ற வார்த்தையும் மாதாவும் அப்படின்னு டக்குன்னு ஒரு டாபிக் வந்துச்சு. எந்த தயாரிப்பில் இம்மீடியட்டாக வந்து இந்த வீடியோ போட்டேன். அப்போ சிலுவை இயேசுவை சுமந்ததால் அது புனிதமானுச்சு, அதை நம்ம வணங்குறோம். அதைவிட தாய் மிகப்பெரிய புண்ணியவதி, தேவத்தாய், ஆண்டவரை 10 மாதம் சுமந்த தாய், அவங்கள எப்படியெல்லாம் நம்ம கொண்டாடணும், எப்படியெல்லாம் போற்றணும், எப்படியெல்லாம் புகழணும். எல்லா புகழ்ச்சிக்கும் வணக்கத்துக்கும் மகிமைக்கும் கொண்டாட்டத்துக்கும் தகுதியானவங்க தான் மாதா. எல்லாமே அந்த தாய்க்கு தகும், அது தகுதியும் நீதியுமானது. மாதாவை புகழ்றது, கொண்டாடுறது, அவங்கள மகிமைப்படுத்துறது, தேரெடுக்கிறது, ஜோடிக்கிறது, எல்லா புகழ்ச்சிக்கும் மாதா தகுதியானவர்கள்.
அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய இந்த ஆழமான ஒரு சிந்தனை கருத்து எல்லாருக்கும் போய் சேரட்டும். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.